ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தஜ்ஜாலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏன் தஜ்ஜாலை பற்றி இப்போது பேசுகிறோம்னா, ஏன்னா அது பாலஸ்தீன விஷயத்தோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம். பாலஸ்தீனத்தில் வந்து நமக்கு தெரியும், ரெண்டு வருஷமாக போர் நடந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்த போர் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை முடியாமல் இருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதங்களாக தான் போர் நின்றுருக்கு. சரி, போர் நின்றுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து தஜ்ஜால் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் உண்மையாலுமே போர் நின்றுச்சான்னு கேட்டால் போர் விதிமுறைகளை மீறி இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தஜ்ஜாலை பற்றி சொல்லக்கூடிய அறிகுறி எல்லாமே வந்து பார்க்கும்போது கடைசி காலகட்டத்தை நோக்கி தான் வந்து இருக்குது. கடைசி கடைசின்னு உலகம் அழியிறதுக்கு முன்னாடி தஜ்ஜால் வருவான். அவன் என்ன பண்ணுவான், பாலஸ்தீனத்தை முழுசாக வந்து ஆக்கிரமிக்க நினைப்பான். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க. அவங்க வந்து தஜ்ஜாலை வந்து வீழ்த்துவாங்க. வீழ்த்திட்டு அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க மக்காவுக்கு போய் மக்காவில் ஆட்சி பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நாம் அறிவிப்புகளில் பார்க்க முடியுது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடைசி காலம் வரையும் அவங்க போராடி கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அறிவிப்பில் பார்க்க முடியுது. அதனால இப்போ போர் வந்து கடைசி போராக இருந்தால் தஜ்ஜால் இப்போ வந்துருவான்னு அர்த்தம். இல்லை வந்து போர் நின்றுச்சு, இப்போதைக்கு போர் இனி இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னும் காலம் இருக்குது மறுமைக்கு. மறுபடியும் என்ன ஆகும், இந்த போர் வந்து பாலஸ்தீன போர் வரும். அப்போ வந்து என்ன பண்ணுவான், தஜ்ஜால் வருவான். அப்போது வந்து பார்த்திங்கன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து வெற்றி பெற்று கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் நாம் அறிவிப்புகளை வைத்து புரிஞ்சு கொள்ள முடியக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ இந்த போர் நின்றுச்சான்னு பார்க்கும்போது தொடர்ச்சியாக இந்த ஒரு மாசமா அவ்வப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் சொல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, காசா மேலே தாக்குதல் படுத்திட்டே இருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாசத்துல மட்டுமே இரநூறுக்கும் அதிகமானவங்க காசாவில் இஸ்ரேலுடைய தாக்குதலில் மட்டுமே இறந்துருக்காங்க. அப்படின்னா இந்த போர் இன்னும் ஓயவே இல்லை. போர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தையெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மறுபடியும் ரகசியமாக இஸ்ரேல் வந்து அப்பப்போ வந்து காசா மேலே தாக்குதலை நடத்திடுறாங்க. நடத்திட்டு காசால இருக்கக்கூடியவங்க தான் தாக்குதல் நடத்துறாங்க, அதனால தான் நாங்கள் பதிலுக்கு தாக்குதல் நடத்துறோம்னு வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பொய் சொல்லிட்டே இருக்காங்க. நபி அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துல போர் நிற்கவே இல்லை. கடைசி காலத்துல கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா மஹதி அவர்கள் வரும்போது தான் நிற்க மாட்டிருக்குது. இன்னும் அங்கே போர் நடந்துட்டு தான் இருக்கு. இதை வந்து பார்க்கும்போது இதோட இன்னொரு அறிகுறியும் வந்து கம்பேர் பண்ணி காட்டுறாங்க ஆய்வாளர்கள்லாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறிவிப்புல கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அடையாளமாக தான் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூப்ரட்டிஸ் நதி. அந்த யூப்ரட்டிஸ் நதி வந்து முழுசாக வத்தி கொண்டு இருக்குது. அந்த நதி வத்தும் போது தான் யார் வருவான், தஜ்ஜால் வருவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த நதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேட்டலைட் பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் முப்பது வருடத்துல அந்த நதி முற்றிலுமாக வத்திரும். இப்போவே எண்பத்தி அஞ்சு சதவீதம் அந்த நதி வந்து வத்திருச்சுன்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க.
இது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாலஸ்தீன போரும் முழுசா நின்றுச்சுன்னு பார்த்தா நின்ன மாதிரி கிடையாது, மறுபடியும் போர் நடந்துட்டே இருக்கு. அதே சமயத்துல பாலஸ்தீனம் ஜெயிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு அவங்களுடைய நாடு கிடைச்சிருச்சான்னு பார்த்தாலும் இன்னும் அவங்களுடைய நாடு அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, தனி நாடாக ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு யாருமே அறிவிக்கவே இல்லை. அதனால இன்னும் அந்த போரும் முடியல, பாலஸ்தீன பிரச்சனையும் தீரல. அப்ப வந்து தஜ்ஜால் இதுவரையும் வரல. ஆனா தஜ்ஜால் வர்றதுக்கான அறிகுறியாக அந்த யூப்ரட்டிஸ் நதி வந்து பார்த்தா எண்பத்தஞ்சு சதவீதம் வத்திருச்சு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதமும் அடுத்து முப்பது வருடங்களுக்குள்ள வத்திரும்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அந்த நதி முழுமையாக வற்றும் போது என்ன பண்ணுவான், தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால் வந்ததுக்கு பிறகுதான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தஜ்ஜாலை வீழ்த்துவாங்க பாலஸ்தீனத்துல வச்சு. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா யூதர்கள்ட்ட இருந்து நம்ம கைப்பற்றுவோம். கைப்பற்றியதுக்கு பிறகு அவங்க மக்காவுக்கும் போய் சண்டை போடுவாங்க. அங்கேயும் என்ன பண்ணுவாங்க, ஆட்சி அமர்த்துவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த பாலஸ்தீனம் போர் வந்திருக்கிறனால தஜ்ஜால் வந்துட்டான், அதனாலதான் வந்து போர் நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து போ இது மறுமை நாளுடைய அடையாளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லி கொண்டு இருக்காங்க. ஆனா இன்னும் அந்த போர் முடியலைங்கிறனாலையும் முழு தோல்வி வெற்றி யாருக்குன்னு சொல்லிட்டு தெரியாம இருக்கு. யார் இவங்க தான் தோத்துட்டாங்க, அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு முழுசா சொல்ல முடியாதனால வந்து பார்த்தா இது வந்து இறுதி போர் மாதிரி தெரியல. மீண்டும் பாலஸ்தீனத்துல போர் வரும், அப்போது தஜ்ஜால் வருவான். முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா அவனை வீழ்த்தி வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் வந்து உங்களுக்கு பாலஸ்தீனமே முழு வெற்றியும் அடையும். இன்னும் ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, ஒரு சில குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ளேயே அந்த நதி வத்தி போகும். அப்படிங்கறனால சீக்கிரமே தஜ்ஜால் வரக்கூடிய காலம் நெருங்கிருச்சு. நாமளே இறுதி காலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கேட்கவே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்கு. தஜ்ஜால்ட்டு இருந்து தினம்தோறும் நீங்க அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு கேட்டுவாங்க. அதுதான் நமக்கு அவன் வரும்போது அவனுடைய தீங்கிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும்.